சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவில் பெருவாரியான பக்தர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு இருந்த ஒரு முக்கியமான கேள்விக்கான விடையை தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன கேள்வி அப்படின்னா, எருமேலியில் 2 சாஸ்தா இருக்காரு, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பேட்டை சாஸ்தா அண்ட் கிராத சாஸ்தா. இன்னும் புரியும்படியாக உங்களுக்கு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம எந்த இடத்துலேருந்து பேட்டை துள்ளலை துவங்குறோமோ அந்த சாஸ்தாவோட பேர் பேட்டை சாஸ்தா. எந்த இடத்துல நம்ம பேட்டை துள்ளல் நிறைவு செய்கிறோமோ அந்த சாஸ்தா நம்ம அனைவராலுமே கிராத சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. ஸோ அப்போ பக்தர்களுக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, எருமேலியில் ஏன் இந்த 2 சாஸ்தா கோவில் இருக்குது? ஐயனோட மணிகண்டர் அவதாரத்தை நம்ம பார்த்துருப்போம். மணிகண்டர் அவதாரத்தில் பகவான் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிராத சாஸ்தாவுக்கு கோயில் அமைக்க சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பேட்டை சாஸ்தா அப்படின்றவர் யாரு அப்படின்ற மாதிரியான நிறைய கேள்விகள் பக்தர் மத்தியில் எழும்புதையப்பா. கண்டிப்பா இந்த முக்கியமான இந்த கேள்வி வந்து உங்களுக்கு எழுந்திருக்கலாம், உங்களுக்கு இது வரைக்கும் இந்த கேள்வி தோணாமே இருக்கலாம். ஆனா இதுக்கான விடை கட்டாயமா தெரிஞ்சுக்கணும் ஐயப்பா. இந்த விடை தெரிஞ்சாதான் அடுத்த தலைமுறையை வளமான தலைமுறையை உருவாக்க முடியும். நம்ம பின்பற்றி இருக்கக்கூடிய நம்மளோட பாரம்பரியமே நமக்கு தெரியல அப்படின்னா அடுத்த தலைமுறைக்கு நம்ம எதை சொல்லிக் கொடுப்போம்? அறியாமையை மட்டும் தான் சொல்லிக் கொடுப்போம். இதை அறியாமை அப்படின்ற ஒரு இருளை நம்ம மூழ்கி விட்டுட்டோம்னு வைங்களேன், கண்டிப்பான முறையில புனிதமான நம்மளோட சபரிமலையை நம்மளால பாதுகாக்கவே முடியாது. வர்றவங்கெல்லாம் அவங்களோட கருத்துக்களை உள்ள திணிச்சு நிறைய தவறான விஷயங்களை உள்ள செலுத்திட்டு போயிடுவாங்க. இப்போ ஒரு விஷயம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா அந்த விஷயங்கள் பரவ ஆரம்பிச்சிடும். ஸோ கண்டிப்பான முறையில இந்த பதில் அனைவருக்கும் தெரியணும் பகவான். இந்த வீடியோ பதிவு ஐயனோட எருமேலி சாஸ்தா கோவிலை பத்தி முழுவதுமான ஒரு ஆராய்ச்சி பதிவாக இருக்க போது பகவானே. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவோட துவக்கத்துல நீங்க சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும் பகவானே. உள்ளூர் வழக்கம், இந்த கோவிலை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்றதுல நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த கோவில் எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது பேட்டை சாஸ்தா, நீங்க எந்த இடத்துல இருந்து பேட்டைத்துள்ள துவங்குவீங்களோ அந்த கோவில் எப்படி அழைப்பாங்க அப்படின்னா கொச்சம்பலம் அப்படின்னு அழைப்பாங்க. இதே நீங்க எந்த இடத்துல பேட்டை துள்ளி நிறைவு செய்றீங்களோ அந்த இடத்தை எப்படி அழைப்பாங்க, அந்த கோவில் எப்படி அழைப்பாங்கன்னா வள்ளியம்பலம் அப்படின்னு அழைப்பாங்க. முதல்ல அம்பலம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா தமிழ்ல கோவில் அப்படின்னு அர்த்தம். கொச்சு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தமிழ்ல சிறிய அப்படின்னு அர்த்தம். வலிய அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப நீங்க எந்த இடத்துல துவங்குறீங்களோ பேட்டைத்துள்ள அந்த கோவிலை சிறிய கோவில் அப்படின்னும், எந்த இடத்துல பேட்டைத்துள்ளை நிறைவு செய்றீங்களோ அந்த கோவிலை பெரிய கோவில் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரிங்களா பகவானே? ஸோ கால வரையறையை பார்த்துடலாம். எப்ப இந்த சிறிய கோவில், அதாவது கொச்சம்பலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பேட்டை சாஸ்தா கோவில் உருவானதுக்கான கால வரையறையா இதுவரைக்கும் குறிப்பிடக்கூடிய விஷயம் ஆண்டு என்ன அப்படின்னா கிபி 10ஆம் நூற்றாண்டிற்கு பிறகு அப்படின்னு நிறைய குறிப்புகள் இருக்கு. இதே இது வள்ளிய சாஸ்தா, அதாவது வள்ளியம்பலம் கோவில் இருக்கு பாத்தீங்களா, கராதா சாஸ்தா கோவில். ஸோ இந்த கோவிலோட வரலாறு இப்போ வரைக்குமே பெருவாரியானவங்களால டிஃபைன் பண்ண முடியாத ஒரு விஷயமா இருக்கு. நம்ம யூடியூப் சேனலில் ஆல்ரெடி இதை டிஃபைன் பண்ணி போட்டாச்சு. சபரிமலை முதல்ல 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐயனோட மணிகண்டர் அவதாரத்தின் போது உருவான இடம் சபரிமலை. சபரிமலை கோவில் விதி நிர்ணயித்தப்பவே நம்மளோட ஐயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எருமேலியில கிராத சாஸ்தாவுக்கு கோவில் அமைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில தான் இந்த கோவில் கட்டப்பட்டது. அதனாலதான் இது ரொம்ப பழமையானதா இருக்கிறதுனால, இந்த ஆலயம் ரொம்ப பழமையானதா இருக்கிறதுனால இப்போ வரைக்குமே எங்கேயுமே அந்த சரியான குறிப்புகள் இல்லை. சரிங்களா? இப்போ ஸோ அப்போ வள்ளிய சாஸ்தா, பெரிய சாஸ்தா கோவில் இருக்கு பார்த்தீங்களா, கிராத சாஸ்தா ஆலயம். ஸோ இந்த ஆலயத்தோட கால வரையறை 5000 ஆண்டுகளுக்கு முன்பு சபரிமலை சன்னதி எப்ப கட்டப்பட்டதோ அப்போதுதான் கண்டிப்பா அந்த வள்ளிய சாஸ்தா கோவில் இருந்திருக்கணும் பகவானே. சரிங்களா? அப்போ கால வரையறை உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கொச்சம்பலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய சிறிய கோவில், இந்த கோவில் வந்து 10ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பாடும் நம்மளோட வலியம்பலம் அப்படின்னு அழைக்கக்கூடிய பெரிய கோவில். ஸோ இந்த கிராத சாஸ்தா கோவிலானது 5000 ஆண்டுகளுக்கு முன்பு பழமை பெற்ற ஒரு கோவில். சரிங்களா? எப்பா தென் அப்புறமா உள்ளூர் மக்கள் அழைக்கக்கூடிய இன்னொரு ஒரு சொற்களை நமக்கு தெரிஞ்சுக்கணும் எப்பா. ஸோ உள்ளூர் மக்கள்லாம் எப்படி அழைப்பாங்க? குறிப்பா அந்த கோவில்ல பூஜை பண்ணக்கூடிய சுவாமிமார்கள்ட்ட கேட்ட வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச தகவல் என்னன்னா, இந்த பேட்டை சாஸ்தாவை எப்படி அழைப்பாங்கன்னா ஐயப்பன் அப்படின்னும், கிராத சாஸ்தாவை எப்படி அழைக்கிறாங்கன்னா சாஸ்தா அப்படின்னு அழைக்கிறாங்க. சரிங்களா பகவானே? ஸோ இதுக்கான விளக்கம் இந்த வீடியோட எண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சிடும். இருந்தாலும் இந்த வழக்கத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன் பகவானே. அடுத்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இந்த ஆலயங்களோட வரலாறு. இந்த வரலாறு ஆராயறதுக்கு முன்னாடி ரொம்ப பழமையான கோவிலான நம்மளோட கிராத சாஸ்தா ஆலயத்தோட வரலாறு இருந்தே துவங்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ அதான் சரியானதாகவும் இருக்கும். கிராத சாஸ்தா ஆலயம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி 5000 ஆண்டுகள் பழமையானது. சபரிமலை சன்னதி எப்ப ராஜசேகர மன்னரால் கட்டப்பட்டதோ அப்பவே என்னது எருமேலியில கிராத சாஸ்தாவுக்கும் ஆலயம் எழுப்பப்பட்டது. யார் இந்த கிராத சாஸ்தா அப்படின்லாம் உங்களுக்கு கேள்வி வரும்ல. ஸோ டீட்டெயிலான வீடியோ பதிவை காட்டில் கொடுக்குறேன். இருந்தாலும் இந்த இடத்துல உங்களுக்கு சிம்பிளா எக்ஸ்பிளைன் பண்றேன் பகவானே. ஐயன் மகிஷி படைகளோட போராடும் பொழுது சிவபெருமானால 7 பூதகணங்கள் அனுப்பப்பட்டது. அந்த 7 பூதகணங்களோட தலைவர் அவர்தான் வாபரன் ஆர் வாபுரன் அப்படின்னு அழைக்கப்படுறார். சரிங்களா? வாபரன் ஆர் வாபுரன் ஏன் சொல்றேன்னா இந்த ரெண்டு குறிப்புகளுமே வரலாற்றுல இருக்கு ஐயப்பா. வாபரன் வாபுரன் ரெண்டுமே ஒரே ஒரு பூதகணம் தான். ஸோ ரெண்டு பேராலையும் அழைக்கப்பட்டிருக்காரு. அதுக்கான காரணம் என்னதையும் எக்ஸ்பிளைன் பண்றேன் ஐயப்பா. வா பரன். ஸோ பரனுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா உயர்ந்த ஆத்மா ஆர் கடவுளை குறிக்கக்கூடிய ஒரு சொல் தான் இந்த பரன் அப்படின்றது. சரிங்களா? எப்ப வா புரன் இல்ல புரன் அப்படின்ற அந்த புரனுக்கு அர்த்தம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. புரன் அப்படின்னா மிகப்பெரிய ஆளுமை கொண்ட தலைவன் அப்படின்னு அர்த்தம். ஸோ வரலாற்றுல பகவானால் அனுப்பப்பட்ட 7 பூத கணங்களோட தலைவன் அப்படின்றதுனால இவரை வாபுரன் அப்படின்னும், இறைவனோட அதாவது சிவபெருமானோட இறை சக்திகள் பொருந்திய ஒரு சக்தி அப்படின்றதுனால இவரை வா பரன் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்ப ரெண்டு பேரை சொல்லியுமே இவரை அழைக்கலாம், தப்பு இல்லை. ஸோ நம்ம இனிமே இந்த வீடியோ பதிவு முழுவதுமே அவர் எப்படி அழைக்க போறோம்னா வா பரன் அப்படின்னு அழைக்க போறோம். சரிங்களா பகவானே? ஸோ அப்ப நம்ம இறைவன் என்ன கட்டளை இடுறார் வாபரனுக்கு அப்படின்னா, என்னை காண வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு காவலாக இருக்கணும். என்னை காண வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் என்ன பண்ணுவாங்க, எருமேலியில வந்து உங்களை வணங்கிட்டு தான் போவாங்க. அப்ப அங்கிருந்து அவங்கள சபரிமலைக்கு வர்றது வரைக்கும் நீங்க தான் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாபரனுக்கு இறைவன் கட்டளையிடுறார். ஸோ இந்த கட்டளையின் பொருட்டு இப்போ வரைக்குமே வாபரன் அங்க உருவமாகவும் அருவமாகவும் அனைவர் கண்ணுக்கும் தென்பட்டு கொண்டேதான் இருக்கிறார். இப்ப அது மட்டும் இல்லாம நிறைய பேரு பெருவழி பாதையில ஐயனை உணர்ந்த தருணங்கள் நிறைய இருக்கும் பாத்தீங்களா. ஸோ நீங்க யாரால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா சிவபெருமானால் அனுப்பப்பட்டு பகவானால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இன்று வரை நமக்கு காவலாக இருக்கக்கூடியதுதான் நம்மளோட வாபரன். சரிங்களா பகவானே? ஸோ இந்த வாபரனுக்கு தான் கோவில் அமைக்க சொல்லி நம்மளோட ஐயன் தன்னோட தந்தையான ராஜசேகர மன்னருக்கு அறிவுறுத்துறார் எருமேலியில. அப்ப எருமேலியில நம்ம கிராத சாஸ்தாவா யாரை வணங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட வாபரனை வணங்கிக்கிட்டு இருக்கோம் பகவானே. ஸோ கிராத சாஸ்தா அப்படின்னு அழைக்கப்படுறதுக்கான அந்த பெயர் காரணமும் தெரிஞ்சுக்கோங்க. எப்பா கிராதன் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வேடன் அப்படின்னு அர்த்தம். ஏன் வேடன் சாஸ்தா அப்படின்னு அதை குறிப்பிடுறாங்க பகவான் அப்படின்னா, இங்கு நம்ம வணங்கக்கூடிய வாபரன் எப்படி இருப்பார் அப்படின்னா ஒரு கையில் will and இன்னொரு கையில் அம்பு ஏந்தி இருப்பார். ஒரு வேடன் வடிவில் இருக்கிறதுனால இவரை கிராத சாஸ்தா அப்படின்னு அழைக்கிறோம். இந்த டைம் சிலருக்கு சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்கு. அப்ப இவ்வளவு நாள் நான் வந்து ஐயன் நினைச்சு வணங்கிட்டு இருந்தேன், அவர் வந்து கிராத சாஸ்தா தானா, அதாவது அவர் வந்து வாபரன் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் இந்த வரலாற்றுல இன்னொரு விஷயமும் குறிப்பிடுறார். என்ன அப்படின்னா, வாபரனும் நானும் வேறு வேறு இல்லை, இருவரும் ஒருவரே அப்படின்னு குறிப்பிடுறாரு. அதனாலதான் நம்ம பகவான் ஐயனுக்கு என்ன மரியாதை செலுத்துகிறோமோ அதே மரியாதை நம்ம வாபரனுக்கும் செலுத்துறோம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் கிராத சாஸ்தா அப்படின்றவர் யாருன்னு சொல்லிட்டு. மகிழ்ச்சியை வதம் செய்யறதுக்கு உதவியா இருந்த பூத கணங்களோட தலைவன் தான் கிராத சாஸ்தாவை நம்ம வணங்கிட்டு இருக்கோம் எப்ப. ஸோ அப்போ வள்ளியம்பலம், அதாவது நம்ம கிராத சாஸ்தாவோட கோவிலோட வரலாறு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம பேட்டை சாஸ்தாக்கு வரலாம். ஏன்னா இந்த வரலாறு பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் பகவானே. ஏன்னா நம்ம வீடியோ பதிவுகளையும் இதை அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னன்னா, மணிகண்டர் அவரோட உத்தரவு என்ன, கிராத சாஸ்தா கோயில் எழுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க, அந்த கோவில் இருக்கு, அதை வள்ளியம்பலம்னு அழைக்கிறாங்க. அப்போ பேட்டை சாஸ்தா கோவில் தான் மணிகண்டர் சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த டைம் நம்மளோட ஆரியவர்மன் அவதாரத்தை பத்தி பேசலாம் இப்ப. ஸோ புதுசா பாக்குறவங்களுக்காக சொல்றேன், ஐயனுக்கு இருவேறு புராணங்கள் உள்ளது. ஒண்ணு என்னன்னா மணிகண்டர் அவதாரம் 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு அவதாரம். சரிங்களா? பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரிஞ்ச மகிஷி சம்ஹாரம் வந்து இந்த மணிகண்டர் அவதாரத்தின் போது நிகழ்ந்தது. இன்னொரு அவதாரம் என்ன அப்படின்னா ஆரியவர்மன் அவதாரம். நம்ம பந்தள அரச குடும்பத்திலிருந்து ஆரம்பிச்சு இப்ப நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பெருவாரியான விஷயங்களுக்கு தீர்வே ஐயனோட ஆரியவர்மன் அவதாரம் குறித்த வரலாறு தெரிஞ்சாதான் தெரியும். இதுவும் நம்ம டீட்டெயில்டா டீகோட் பண்ணி நம்ம சன்னதியிலே வீடியோ பதிவு போட்டிருக்கோம். மேலே காட்டில் லிங்க் கொடுக்குறேன். இப்போ ஒருவேளை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த நேரத்துல ஆரியவர்மன் அவதாரத்துல இருந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்றேன். எப்ப அதாவது உதயணன் அப்படின்ற ஒரு பெரிய அரக்கன் அழிக்கிறதுக்காக நம்மளோட ஐயனான ஆரியவர்மன் என்ன செய்யறாரு அப்படின்னா, 4 பெரும் படைகளை உருவாக்குறாரு. அந்த படைகளோட எருமேலியில ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது. போரின் முடிவுல ஐயன் படை ஜெயிச்சிருது. ஸோ அப்ப மீதி இருக்கக்கூடிய படை வீரர்கள் என்ன செய்யறாங்க, போர்ல தப்பிச்சவங்க என்ன செய்யறாங்கன்னா, யாராலும் போக முடியாத காட்டு பகுதிக்குள்ள போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருவழி பாதைக்குள்ள போறாங்க. ஸோ பெருவழி பாதையில இருக்கக்கூடிய இஞ்சிப்பாறை கோட்டை, உடும்பாறை கோட்டை அண்ட் கரிமலை உச்சி, கரிமலை உச்சியில தான் உதயணன் அப்படின்ற அரக்கன் பதுங்கி இருக்கான் அப்படின்ற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ படைகள் மேற்கொண்டு முன்னேறி உள்ள போனோம். இந்த இடத்துல நம்மளோட ஆரியவர்மனான நம்மளோட ஐயன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது இதுக்கு மேல பகவானோட புனிதமான பெருவழி பாதை துவங்குது. ஸோ பெருவழி பாதைக்குள்ள நுழையணும்னாலே கண்டிப்பான முறையில ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் தேவை. ஸோ அந்த ஒரு காரணத்தினால நம்ம எல்லாருமே இங்கேயே தங்கியிருந்து, அதாவது எரிமேலியிலே தங்கியிருந்து 56 நாட்கள் விரதம் இருந்த பிறகு உள்ள நுழைஞ்சு நம்ம அவங்களோட படைகளை அழிக்கலாம் அப்படின்னு நம்ம ஆரியவர்மன் கட்டளையிடுறாரு. பகவான் இட்ட கட்டளையின் பேரில் மொத்த படைகளுமே எரிமேலியில தங்குறாங்க. அந்த அத்தனை படை வீரர்களும் ஐயனும் எங்க தங்கியிருந்தாங்க அப்படின்னா கொச்சம்பலம் அழைக்கப்படக்கூடிய இந்த திருத்தலத்திற்கு அருகில் தான் தங்கியிருந்தாங்க. ஏன்னா வள்ளியம்பலம் இந்த ஆலயத்தை தாண்டிட்டுனா பெருவழி பாதை துவங்குதுன்னு அர்த்தம். ஸோ அந்த பாதைக்கு போகக்கூடாது அப்படின்றதுக்காக 56 நாட்கள் அங்கேயே தங்கி ஊர் மக்களோட ஊர் மக்களா இவங்களும் தங்கி இருந்து புனிதமான மண்டல விரதத்தை மேற்கொள்கிறார்கள் அப்படின்றதான் வரலாறு ஐயப்பா. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு குறிப்பிட விரும்புறேன் பகவானே. ஏன்னா இந்த ஆராய்ச்சி பதிவின் பொழுது நம்ம மணிமண்டபத்துல பூஜை பண்ணக்கூடிய ஒரு சாமியோட பேசக்கூடிய ஒரு தருணம், ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. ஸோ அந்த சந்தர்ப்பத்தப்ப சாமிகிட்ட பேசும்பொழுது இன்னும் சில தகவல்கள் தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, கொச்சம்பலம் ஆலயத்துல இருக்கக்கூடியது ஐயனோட பீடம் மட்டும்தான். அதாவது ஒரு பீரியட்ல நம்ம இப்ப பாக்குறது ஐயனோட திருவுருவத்தை அங்க பார்க்கக்கூடிய தரிசனம் நம்ம கிடைச்சிருக்கும். ஆனா ஒரு பீரியடுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா அங்க ஐயனோட பீடம் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அதற்கான அர்த்தமும் இப்போ உங்களுக்கு புலப்படும் ஐயப்பா. ஸோ வரலாறுல நம்ம இன்னும் தேடி பார்த்தோம்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரியே இந்த கொச்சம்பலமானது 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு பிற்பகுதியில் கட்டப்பட்ட ஒரு திருத்தலம் அப்படின்னும், இந்த கோவிலை உருவாக்குன காரணமா குறிப்பிடக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, பகவான் அங்கு இருந்து மக்களுக்கு அருள்பாலித்தார் அப்படின்னு குறிப்பிடப்படுது. ஸோ அப்போ இந்த ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஒரு கன்க்ளூஷன் கிடைச்சிருது பகவான். என்னன்னா, பகவான் ஆரியவர்மன் அவதாரத்தின் பொழுது அந்த கொச்சம்பலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய அந்த ஆலயம் வந்து ஒரு குடிலா இருந்திருக்கு, ஒரு வீடா இருந்திருக்கு. ஸோ அந்த குடிலில் அமர்ந்து வரக்கூடிய அனைவருக்கும் பகவான் ஆசி வழங்கினார், அருள் பாலித்தார். பகவான் அங்கு கிட்டத்தட்ட 56 நாட்கள், ஆரியவர்மன் கிட்டத்தட்ட 56 நாட்கள் அங்கு இருந்து மண்டல விரதத்தை மேற்கொள்ள செய்தார் அனைவரையும். அந்த ஒரு புனிதமான நிகழ்வின் வெளிப்பாடால தான் அங்க கொச்சம்பலம் அப்படின்ற ஆலயம் கட்டப்பட்டு ஐயனோட பீடத்தை மட்டும் வச்சு வழிபட்டாங்க பகவானே. அதே மாதிரி இதுல கூடுதல் இன்ஃபர்மேஷனாகவும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க.
ஐயன் கூடவே வாவர் சுவாமி இருந்ததுனாலதான் பக்கத்துல வாவருக்கு பள்ளி அமைச்சாங்க. ஐயன் இருந்த ஆலயம், ஐயன் இருந்த குடிலோட பேர் தான் நம்ம இப்ப கொச்சம்பலம் அப்படின்னு அழைக்கிறோம். வாவர் சுவாமி இருந்த அந்த குடிலோட பேர் தான் வாவர் பள்ளியாக மாற்றப்பட்டு அனைவரும் தொழுதுட்டு இருக்கோம். ஸோ அப்போ நம்ம இதில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய ப்ரொசீஜர் என்னன்னு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல்ல நம்ம ஐயப்ப சுவாமிகள் எல்லாருமே வாவர் பள்ளியில போய் வாவரை வணங்கிட்டு தென்னப்புறமா பேட்டை சாஸ்தாவை வழிபட்டுட்டு பேட்டை துள்ளி இறுதி நிகழ்வா நம்ம கிராத சாஸ்தாவை வணங்கிட்டு நம்மளோட பெருவழி பாதை பயணத்தை தொடங்குறோம். அப்ப ஐயனோட இருவேறு அவதாரங்களை ஒன்றிணைச்சு தான் நம்ம இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்த இதில் தெரிஞ்சுக்கோங்க பகவானே. ஸோ அப்போ பேட்டை சாஸ்தா ஆலயத்துல ஒரு பீரியட்ல பீடம் மட்டும்தான் வச்சு நம்ம வணங்கிட்டு இருந்தோம். ஸோ இப்போ எப்படி இருக்குன்னா ஐயன் அங்க மணிகண்டர் அவதாரத்துல காட்சியளிக்கிறாரு. அதாவது நம்மளோட வள்ளி அம்பலத்துல பகவான் கிராத சாஸ்தாவாக ஒரு கையில் வில்லும் இன்னொரு கையில் அம்பு ஏந்தி காட்சியளிக்கிற மாதிரி இங்க வந்து பகவான் மணிகண்டராக காட்சியளிக்கிறார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த பேட்டை துள்ளல் நிகழ்வு இதுக்கான காரணமே யாரு? நம்மளோட ஆரிய கேரளவர்மன், நம்மளோட ஐயன் தான். சரிங்களா? அதனாலதான் அவர் இருந்த அந்த குடியிலிருந்து நம்ம ஆரம்பிச்சு நம்ம கிராத சாஸ்தா வரைக்கும் நம்ம பேட்டை துள்ளுறோம். பேட்டை துள்ளல் நிகழ்வை பத்தி டீட்டெயில்டாவே நம்ம அந்த வீடியோ பதிவுல பேசியிருக்கோம். இல்லை இன்னும் கூடுதல் செய்திகளா சில விஷயங்களை சொல்றேன். இப்போ என்னன்னா நம்மளோட வாவர் பள்ளி வழிபாடு. ஸோ வாவர் பள்ளியை இப்போ உள்ள பீரியட்ல நிறைய பேர் ஆப்போசிட்டா பேசி எதிர்க்கிறாங்கல்ல பகவானே. ஆனா இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் இருக்கு. இப்போ நம்ம 10ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 1000 வருஷமா இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். என்ன நிகழ்வு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், மகர ஜோதி தரிசனத்திற்கு முன்பாக பேட்டை துள்ளல் நிகழ்வு அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்கும். இதுல ஆலங்காட்டு பேட்டை துள்ளல் தான் இறுதி பேட்டை துள்ளல். இது தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்ப ஆலங்காட்டு பேட்டை துள்ளலுக்கு முன்னாடி ஆம்பலப்புழா பேட்டை துள்ளல் நடைபெறும். ஆம்பலப்புழா பேட்டை துள்ளலோட இறுதி நிகழ்வு என்ன அப்படின்னா, பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய கஜேந்திரர் வாவர் பள்ளிக்கு போய் 3 முறை அங்க சுத்துவார். அதாவது முன்பொரு காலத்துல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வாவர் பள்ளிக்கு உள்ளே போய் வாவர் பள்ளியை சுத்தி வந்தாங்க. ஸோ இப்போ என்ன பண்றாங்கன்னா வாவர் பள்ளியோட மேட்ல மட்டும் ஏத்தி நம்மளோட கஜமுகரை அங்கே சுத்த வச்சு தென் திரும்ப இறக்கிறாங்க. முழு பள்ளியும் சுத்துறது இல்லை. ஆனா இப்ப வரைக்குமே இந்த பாரம்பரியமான நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுவுமே பெருவாரியான பக்தர்களுக்கு தெரியாது. எப்ப முடிஞ்சா மகரஜோதி தரிசனத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய அந்த பேட்டை துறையில கலந்துக்கிட்டு பாருங்க. கண்டிப்பான முறையில ஒரு ஒப்பற்ற தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும் பகவானே. ஸோ அப்போ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தெளிவை கொடுத்துருக்கும் நம்புறேன். எப்பா ஸோ முதல் விஷயம், 2 சாஸ்தா கோயில் இருக்கிறதுக்கு பின்னாடி இருவேறு வரலாறுகளும் உள்ள புதைந்து இருக்கு அப்படின்ற விஷயத்தையும், தென் எப்படி முறைப்படி ஐயனை வணங்கணும் அப்படின்ற விஷயத்தையும் நீங்க புரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஏன்னா பகவானோட வாக்கு அதுதான். ஸோ முறைப்படி நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற ப்ரொசீஜர் ரொம்பவே அக்யூரேட்டான கரெக்டான விஷயம்தான். ஏன்னா 1000 ஆண்டுகளா நம்ம பாரம்பரியமா கடைபிடிச்சிட்டு இருக்க அந்த பேட்டைத்துள்ளல் நிகழ்வே இப்படிதான் நடக்குது. ஏன்னா ஆலங்காட்டு பேட்டைத்துள்ளல் தான் இறுதி பேட்டைத்துள்ளல். இப்ப இறுதி பேட்டைத்துள்ளலின் போது என்ன செய்வாங்க, நம்ம ஐயன் அமர்ந்திருக்கக்கூடிய கஜேந்திரரோட போய் அங்க வாவர் பள்ளியில சுத்திட்டு தென்னப்பருவம் பேட்டை சாஸ்தா ஆலயத்திலிருந்து நம்மளோட கிராத சாஸ்தா ஆலயத்திற்கு பகவான் வருவாரு. ஸோ பேட்டை துள்ளல் நடைபெறும். இதுதான் இறுதி பேட்டை துள்ளல். அப்போ நீங்களும் பேட்டை துள்ளும் பொழுது இந்த ப்ரொசீஜரை தான் ஃபாலோ பண்ணணும். இதுதான் இறைவாக்கு, நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பாரம்பரியம் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க பகவானே. ஸோ அப்போ இந்த வீடியோ பதிவு உங்கள் மனசில் இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களுக்கான விடை கிடைச்சிருக்கும் நம்புறேன். ஸோ முடிஞ்ச அளவு எல்லாத்தையுமே நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயமும், அதாவது நம்ம வாபரன் சாமியை பற்றி, அவரோட பேர் வாபரன்னு அழைக்கலாம், வாபுரன்னு அழைக்கலாம், அதோட பேர் காரணமாகட்டும், பேட்டை சாஸ்தானா யாரு, கிராத சாஸ்தானா யாரு, இந்த வரலாற்று நிகழ்வுகள் அடங்கிய வருடங்கள், இது எல்லாத்தையுமே நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்காக நான் சொல்றேன்னா, இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்ச மாதிரியே இருக்கும் பகவானே. பின்னொரு காலத்துல இது மறந்துட்டா நீங்க திரும்ப அந்த வீடியோ வந்து பார்க்கணும். இதே இது நீங்க நோட்ஸாக எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு 4 பேருக்கு இந்த வரலாறை சொன்னீங்கன்னு வைங்களேன் பகவானே, உங்களுக்கு எப்பவுமே மறக்காது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட பாரம்பரியம் என்னன்றது உங்களுக்கு தெரியலைன்னா கண்டிப்பா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மளை தவறான பாதையில வழி நடத்தி நம்மளை திசை திருப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. பாரம்பரியத்தை முழுமையா தெரிஞ்சுக்கோங்க ஐயப்பா. நல்லது பகவானே, இன்னொரு நல்ல வீடியோ பதிவுல சந்திக்கலாம். இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.